வணக்கம், welcome to சுவை சிக்ஸ். இன்றைக்கி ஈஸியாக செய்யக்கூடிய சிக்கன் வறுவல் பார்க்கலாங்க. சிக்கன் அரை கிலோ எடுத்துருக்குறோம். சின்ன வெங்காயம், வரமிளகா வரமிளகா ஒரு மூணு மிளகா எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த சிக்கன் வறுவல் பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியாக செஞ்சிடலாம். ஒன் பாட் ரெசிபியாக செய்யலாம், கடகடன்னு செய்யலாங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும் டேஸ்ட்டில். இப்போ சிக்கன், சின்ன வெங்காயம், வரமிளகா போட்டதுக்கப்புறமா உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து நம்ம அடுப்பு பற்ற வைக்கல, எல்லாம் கலந்துக்கிட்டு அதுக்கப்புறமா அடுப்பு பற்ற வைக்கலாம். இப்போ உப்பு சேர்த்திட்டோம். ரொம்ப ரொம்ப ஈஸி மெத்தடுங்க இது. இப்போ பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம், குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. அது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூனில் சேர்த்துனா போதும். ஏன்னா நம்ம மிளகாய் போட்டிருக்கோம், அதை அனுசரித்து சேர்த்திக்கணுங்க. இது வந்து நான் அப்படியே ஒரு செமி கிரேவி அந்த மாதிரி செய்கிறேங்க. தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்றல, ஆனால் செமி கிரேவி மாதிரி செய்கிறேன். அதையே நல்லா ட்ரை பண்ணோம்னா வறுவல். நாங்கள் வந்து இது சிக்கன் வறுவல்னு தான் சொல்லுவோங்க. டக்குன்னு செஞ்சுருவோம். இதுவே பார்த்திங்கன்னா சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. குழம்பு தனியாக வைக்கணுன்ட்டு இல்லை, செம்ம டேஸ்ட்டான சிக்கன் வறுவலுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த சுவை சிக்ஸ் சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய இல்லத்தரசி கோலம் சேனலையும் பாருங்கள். Thank you.